இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. வரும் ஐந்து நாட்களில் மேற்கு மண்டலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் மழை எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகமானது மணிக்கு பத்து முதல் இருபத்தி ஆறு கிலோமீட்டர் வரை எதிர்பார்க்கப்படுகிறது. மண் ஈரத்தினை பொறுத்து இறவை பயிர்களுக்கு நீர்ப்பாசனத்தினை ஒத்தி வைக்கவும், பயிர்க்கழிவு மூடாக்கு இடவும். நிலவும் வானிலையை பயன்படுத்தி ஒத்திவைக்கப்பட்ட நீர்ப்பாசனம், விதைப்பு, உரமிடல் மற்றும் மருந்து தெளிப்பினை தொடரலாம். நிலவும் வானிலையை கருத்தில் கொண்டு குறுவை பருவத்திற்கான நெல் விதைப்பினை தொடரலாம். உள்ளூர் பகுதிகளில் அதிவேக காற்று மற்றும் லேசான மழை பொழிய வாய்ப்புள்ளது. எனவே கரும்பில் எதிர் எதிர் வரிசைகளை விட்டம் கட்டி காற்றினால் சாயாமல் பாதுகாக்கவும். மழை பெய்துள்ளதால் ஏற்பட்ட மண்ணின் ஈரப்பதத்தை கொண்டு வடிகால் வசதியுடன் பின்பருவ கரும்பு நடவை தொடர்ந்து மேற்கொள்ளவும். கடந்த வார தொடர் மழையினால் பருத்தி பயிர் பாதிக்கப்பட்டிருப்பதால் பூ உதிர்வை தடுத்து காய் பிடித்தலை அதிகரிக்க ஒரு லிட்டர் தண்ணீரில் என்ஏஏ என்ற வளர்ச்சி ஊக்கியை நாற்பது பிபிஎம் நாற்பது மில்லிகிராமை கலந்து தெளிக்கவும். எதிர்பார்க்கப்படும் அதிவேக காற்றினை கருத்தில் கொண்டு ஐந்து மாத வயதுடைய வாழை மரங்களுக்கு முட்டு கொடுக்கவும். கோடை காலத்தில் பெறப்படும் மழையினை வேர் பகுதியில் சேமிக்கும் வகையில் மரத்தினை காற்றிலும் பாத்திகளை உள்நோக்கி சாய்வாக ஆழப்படுத்தவும். கடந்த வார மழையில் முளைத்த புதிய புற்களை மேய விடுவதை தவிர்ப்பதனால் கால்நடைகளில் குடற்புழுக்களின் தாக்கத்தினை தவிர்க்கலாம்.